வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு மிஸ் கல்பனா. எழுதியவர் கோமகள் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில். கதைக்கு போயிடலாம். அந்த பச்சிளம் மலர்களிலே அவளும் ஒரு மலராக உலவி வந்தாள். மனவாழ்வை சுயநலம் என்று மனதை திசை மாற்றி கொண்டவளின் நெஞ்சு நிறைய நிறைந்திருந்தனர் அந்த பள்ளியின் சிறுமிகள் அனைவரும். பட்டு குஞ்சளங்கள் ஊசலாட குஞ்சி கால்களும் கைகளுமாய் வளைய வரும் நூற்றுக்கணக்கான பசலை மேனிகளின் சிரிப்பும் குதிப்பும் ஓட்டமும் ஆட்டமும் எத்தனை அழகு! அதுவும் நீல வெள்ளை சீருடையில் பிரார்த்தனைக்கு நிற்கும்போது நீல கடலின் மெல்ல துளும்பும் வெள்ளைகளாக தோற்றம் தரும் கூட்டம், குழலோசைகள் ஒருங்கு இணைந்த கோலாகலமான இசை, அந்த வயதில் போதிக்கப்பட்ட ஒழுங்கும் கட்டுப்பாடும் பிரதிபலிக்கும் அமைதி. அந்த நேரத்தில் எப்போதும் கல்பனா மெய் மறந்து போவாள். கல்பனா டீச்சர் குழந்தைகளை அடிக்க மாட்டாள், எத்தனை தப்பு செய்தாலும். இது அவளுக்கு ஏற்பட்டிருந்த நற்பெயர். மார்ச்சிங்கில் கால் மாற்றி போட்டாலும், அழுக்கு பூட்ஸோ அழுக்கு ரிப்பனோ அணிந்து வந்தாலும், வகுப்பில் ஈடுபடாமல் பேசினாலும், குறும்புகள் செய்தாலும் நயமாக சிரித்தபடியே அவர்களுக்கு அறிவூட்டும் கல்பனாவின் பாணியே தனிதான். எனவே குழந்தைகள் அவளை பயத்தோடு நோக்காது பரிவோடும் சிரிப்போடும் குட் மார்னிங் கூறுவார்கள். தூக்கிய கொண்டையும் அளவான அணிகளும் தூய்மையான உடைகளுமாய் வளைய வரும் கல்பனா டீச்சரின் மற்றொரு சிறந்த அணி மாறாத அந்த புன்னகை. அந்த மழலை பூந்தோட்டத்தின் மல்லிகை மலர்களிலே அவளும் ஒரு மலராக உலவி வந்தாள். பால் பற்கள் மின்ன சிந்தும் நகையோடும் பாப் செய்த தலையோடும் அவள் எதிரே வந்து நின்றாள் பாலா. அவள் முகமெல்லாம் மலர்ந்த சூரியகாந்தியைப் போல் ஒரு விகசிப்பு. மிஸ் என்று கொஞ்சலாக அழைத்தாள். என்ன பாலா என்று கருணை வழியும் குரலோடு அவளை தன் அருகே இழுத்து கொண்டாள் கல்பனா. இந்தாங்க மிஸ். பாலாவின் கையில் வாழை இலையில் சுற்றப்பட்ட இரண்டு ரோஜா பூக்கள் இருந்தன. ஓ thanks என்று அதை வாங்கி தலையில் செருகிக் கொண்டே, ஏன் பாலா, உங்க வீட்டில் எல்லா பூக்களும் பூக்கின்றனவா? அடிக்கடி ஏதாவது பூ கொண்டு வருகிறாயே என்றாள். ஆமா மிஸ். மிஸ்ஸுக்கு தான் பூ கொண்டு வரும் கர்வமும் பெருமையும் அவள் குரலில் வழிந்தன. இந்த சாக்லேட். கல்பனா தந்த சாக்லேட்டை அவள் அவள் எதிரிலேயே பிரித்து வாய்க்குள் அவசரமாக அடக்கி கொண்டாள். அவள் அவசரத்தை பார்த்து சிரித்தவாறே தட்டி கொடுத்தாள் கல்பனா. கனகனவென்று மணி அடித்தது. பாலா ஓடிவிட்டாள். கல்பனாவும் எழுந்தாள். பாலாவின் நினைவு அவளிடம் ஊதுவத்தி மனம் போல் ரம்யமாக நிறைந்திருந்தது. எல்லா குழந்தைகளிடமும் ஒரே மாதிரி அன்பு செலுத்தி வந்திருந்தும் இப்போது இந்த பாலா தன் மனதில் ஒரு தனி இடத்தை தான் அறியாமல் அபகரித்து கொண்டு விட்டாள் என்பது கல்பனாவுக்கு புரிந்தது. அவள் தனக்குள்ளே சிரித்து கொண்டாள். கையில் கத்தை நோட்டு புத்தகங்களோடு பள்ளிக்கூடத்தை விட்டு கிளம்பினாள் கல்பனா. சக ஆசிரியைகள் பலரும் தங்கள் கணவன்மார்கள் ஸ்கூட்டரில் வீடு செல்வார்கள். கல்பனாவைப் போல் ஓரிரு ஆசிரியைகளே பஸ்ஸை பிடிக்க பரபரப்பாவார்கள். கல்பனாவுக்கு அந்த பரபரப்பும் இல்லை. பள்ளிக்கு வெகு அருகிலேயே வீடு. அவளுக்கும் அன்பு காட்டும் அப்பா அம்மா இருந்தார்கள் என்பதற்கு அடையாளமாக அவர்கள் விட்டு சென்ற ஒரே சொத்து அந்த வீடு. மேல் பகுதியை வாடகைக்கு விட்டுவிட்டு கீழ்ப்பகுதியை தன் உபயோகத்துக்கு வைத்திருந்தாள் அவள். பூட்டை திறந்து இருளோடி கிடந்த வீட்டில் வெளிச்சத்தை உண்டாக்கினாள். தனக்காக ஒரு கப் காஃபி தயார் செய்து கொண்டு இரவு உணவுக்கு ஏற்பாடு செய்யும் போது அவளுக்கு சற்று அலுப்பாகத்தான் இருக்கும். ஆயினும் வேறு வழியில்லை. குத்து விளக்கேற்றி தொழுதுவிட்டு பள்ளி சிறுமிகளின் நோட்டுகளை திருத்த ஆரம்பித்தாள். விரும்பிய உலகுக்குள் அடியெடுத்து வைத்துவிட்ட ஆனந்தத்தை அவள் அடைந்து விடுவாள். இதோ மாதவியின் நோட்டு, குண்டு குண்டான கையெழுத்து, அவள் முகத்தில் வண்டுகளாக குறுகுறுக்கும் கண்களைப் போலவே. இதோ பாலாவின் நோட்டு, எழுத்துக்கள் சற்று கோணல் மாணலாக இருக்கும், ஆனால் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விழாது. இந்த வயதிலேயே அவளுக்கு சொந்தமாக வாக்கியம் எழுத வருகிறது. இது மேரியின் நோட்டு, இது நூர்ஜஹான் நோட்டு. அவள் வெறும் எழுத்துக்களை சரிபார்க்கவில்லை, அவற்றை தீட்டிய உள்ளங்களோடு உறவாடினாள். வகுப்பையே மீண்டும் நடத்துவது போன்ற பாவனையில் தன்னை மறந்து லயித்து விட்டாள். மிஸ், என்ன பாலா, உங்களுக்கு கல்யாணம் ஆகலையாமே? குழந்தை எத்தனை பெரிய கேள்வி கேட்கிறாள். புன்சிரிப்போடு ம் என்றாள். மிஸ், பாலா தயக்கத்தோடு தொடர்ந்தாள். உங்களுக்கு அப்பா இல்லையாமே? ஆமா மிஸ், ராத்திரியிலே உங்க கழுத்தை கட்டி பிடிச்சுக்கிட்டு தூங்க ஒரு பாப்பா இருக்க வேண்டாமா? அடி சமத்து என்று கூறி அவளை அணைத்து கொண்டாள் கல்பனா. உனக்கு யார் சொல்லி தந்தது இப்படியெல்லாம்? நானாத்தான் மிஸ் யோசிச்சேன். ம், உன் குஞ்சு மனசுல என்னை பத்தி இத்தனை யோசிக்கிறாயே பாலா, thanks. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மிஸ். அப்படியா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கிறது. அப்படின்னா மிஸ், எங்க சித்தப்பாவை கல்யாணம் பண்ணிக்கங்களேன், நான் தான் ராத்திரியிலே உங்க கழுத்தை கட்டிக்கிட்டு தூங்குறேன். கல்பனா அவள் தோள்களை பற்றி அணைத்தவாறே, பாலா, நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீ சின்ன குழந்தை இல்லையா என்றாள். சரி மிஸ், இனிமே இப்படி பேச மாட்டேன். எங்க அம்மா வரும்போது இப்படி பேசினேன்னு சொல்லாதீங்க மிஸ். நோ நோ, அப்படி பண்ண மாட்டேன். நான் வரேன் மிஸ். பாலா சென்றதும் கல்பனா தன் மனதில் ஏதோ ஒரு புதிய உணர்ச்சி சூழ் கொண்டு பெருக உட்கார்ந்திருந்தாள். ஒரு குழந்தைக்கு இவ்வளவு ஞானமா? கூடவே பாலாவை போன்ற முகஜாடையுடன் ஒரு கம்பீரமான இளமை ததும்பும் உருவமும் மனதுள் நிழலாடியது. சி, இது என்ன பைத்தியக்காரத்தனம்!
அன்று ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சந்திக்க வேண்டிய நாள். காலாண்டு தேர்வுக்கு பின் மதிப்பெண் அட்டைகள் வழங்கிய பின் நடக்கும் பெற்றோர் ஆசிரியர் கூட்டம். குட் மார்னிங் மிஸ், பாலா நின்றாள். அவள் பக்கத்தில் முகத்தில் மலர்ச்சியும் கண்களில் சிரிப்பும் அரும்பும் இளநகையுமாக ஒரு வாலிபன் நின்றான். என் சித்தப்பா மிஸ். கல்பனாவின் நெஞ்சில் பூ மலர்வது போல் ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டது. குட் மார்னிங் மேடம் என்றான் அவன். Good morning, take your seat என்றாள் கல்பனா. அவள் குரலில் தடுமாற்றம் ஏற்பட்டது. அதை தவிர்க்க முயன்றாள். அவன் உட்கார்ந்து கொண்டான். வழக்கமாக அண்ணா அல்லது அண்ணி வருவாங்க. அவங்க ஒரு கல்யாணத்துக்கு வெளியூர் போயிருக்காங்க. நான் வந்திருக்கிறேன். அவன் பேச்சில் ஒரு சகஜ பாவம் இருந்தது. பாலாவை பத்தி ஏதாவது குறைகள் உண்டா? வகுப்பில் அவள் எப்படி இருக்கிறாள்? பாலா புத்திசாலி பெண். கொடுத்த பாடத்தை சரியாக செய்வாள். கிளாஸ் லீடர், முதல் ரேங்க் வாங்குகிறாளே, முற்றிலும் தகுதியானவள்தான். பாலா முதல் ரேங்க் எடுத்திருந்தாலும் இரண்டாவது ரேங்க் பெண் இவளை விட எந்த பாடத்திலாவது கூடுதலாக மார்க் வாங்கியிருக்கிறாளா என்று அறிய விரும்புகிறேன். ஓ நோ, அப்படியெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தால் நன்றாக படிக்கிற அந்த இரு குழந்தைகளின் மனங்களுமே புண்படும். அவன் சிரித்து கொண்டான். Thank you madam. உங்கள் மீது குழந்தைகள் ஏன் இத்தனை ஆசை வைத்திருக்கிறார்கள் என்பது எனக்கு இப்போதுதான் புரிகிறது என்றான். நான் போயிட்டு வரேன் மிஸ் என்று பாலா அவள் சித்தப்பாவின் கரங்களை பற்றியவாறே வெளியேறினாள். கல்பனா குறுகுறுப்போடு அமர்ந்திருந்தாள். கடமை உணர்வில் தவறுகிறோமோ என்ற உந்துதலில் அவள் நினைவை உதறிவிட்டு அடுத்து அவளை காண வந்திருந்த பெற்றோரை அமரும்படி கேட்டுக்கொண்டாள். Kalpana, what happen to you என்று சக ஆசிரியைகள் அவளை ஊடுருவி பார்த்தனர். மனதில் சந்தோஷம் முகத்தில் ஒளிக்கோலமாக தெரிந்தது. ஒன்றுமில்லை என்றாள் வெட்க சிரிப்பில் தன்னை மறைத்து கொள்ளும் பாவனையில். வகுப்புக்கு சென்றாள். மிஸ், இந்தாங்க. பாலாவின் கையில் வெள்ளை சாமந்திப்பூ. Thanks. அதை வாங்கி கொண்டாள் கல்பனா. மிஸ், இந்த பூச்செடியை எங்க சித்தப்பா தான் வைத்தார். அவர்தான் முதலில் பூத்த பூவை உங்களுக்கு எடுத்து போய் தர சொன்னார். அப்படியா? குபீரென்று ரத்தம் பாய உடம்பெல்லாம் சிலிர்க்க நின்றாள் கல்பனா. அவளுக்கு வேண்டிய பதிலை பாலா தருகிறாளா, இல்லை சாதாரண நிகழ்ச்சிதானா? கல்பனா அன்று மாலை வீட்டை நெருங்கும் போது கால்கள் தயங்கின. எதிரே அவன் வந்து கொண்டிருந்தான். ஓ, உங்கள் வீடு இதுதானா என்றான் அவன். ஆமா, வாருங்களேன். துணிச்சலோடு உரிமை பாவம் காட்டிவிட்டாள். அவளை தொடர்ந்தான் அவன். அவனை உட்கார சொல்லிவிட்டு காஃபி போட்டு தந்தாள். ரொம்ப thanks madam. வீட்டில் ஒருத்தரும் இல்லையா? துணை?
எனக்கு நானே துணை, அவள் சிரிப்போடு கூறினாள். அவன் கண்களில் பூத்திருந்த அமைதி குமிழி உடைப்பட்டு ஓர் அவசர தோற்றம் காட்டுவது போலிருந்தது. நீங்க தனியாகவே? பாவம், நான் இந்த பக்கம் வரும்போது இங்கு வருகிறேன். அவன் குரலில் சகஜ பாவம் குன்றி அபசுரம் ஓடியது போலிருந்தது. கல்பனா! கதவருகே மேல் வீட்டு அம்மாள் நின்றாள். நான் வரேன் என்று விடை பெற்றான் அவன். அந்த அம்மாள் உள்ளே வந்தாள். கல்பனா, நான் சொல்றதை தப்பா எடுத்துக்க மாட்டியே? சொல்லுங்கம்மா. இந்த பையன் வாசு இங்கே எங்கே வந்தான்? என் வகுப்பு பெண்ணின் சித்தப்பா இவர். இந்த தெரு வழியே போனார், நான் தான் கூப்பிட்டேன். இவன் ரொம்ப பொல்லாதவன்மா. நாங்கள் ராயப்பேட்டையில இருக்கும்போது என் பெண்ணை கலாட்டா செய்தான்னு எங்களவர் இவனை அடிச்சு கூட இருக்காரு பாரேன். அதனால்தான் என்னை கண்டதும் அவன் அப்படி ஓடுறான். என்ன? ஆமாம்மா, உன்னோட தனியா உள்ளே வரானேன்னு நான் வந்தேன். உன்கிட்ட உண்மையை சொல்லணும் இல்லையா? தாய் தகப்பன் இல்லாத பெண் யாரிடமும் ஏமாந்து போகக்கூடாதே. கல்பனாவின் மனதுள் வியாபித்திருந்த அன்புருவம் மாவு பொம்மை மழை நீரில் கரைவது போலாகிவிட்டது. சிலிர்ப்புகள் அடங்கி சித்திரமாக கிடந்தாள். ஆயினும் சித்திரமாக சமைந்துவிட்ட மனதை சலனப்படுத்தி உணர்ச்சியூட்ட ஒரு நாளே போதுமானதாக இருந்தது. நெஞ்சில் துணிவும் நேர்மை திறனும் மிக்க ஒரு பொறுப்புள்ள ஆசிரியையாக அவள் எப்போதும் போல் வளைய வர ஆரம்பித்தாள். இடையில் ஏற்பட்ட சலனத்தை அவள் அப்படியே விழுங்கிவிட்டாள். மிஸ் பாலாதான் அழைத்தாள். அவள் கையில் பட்டு ரோஜாக்கள். பூவை வாங்கி வகுப்பறையிலிருந்த சுவாமி படத்தில் வைத்தாள். மிஸ், மிஸ். அவளை சுற்றிலும் சிறுமியர் கூட்டம். அவள் முகத்தில் கருணை வற்றாத புன்னகை. அவள் தன் மாணவிகளுக்கு மட்டும் மிஸ் அல்ல, இனிமே என்றுமே எல்லோருக்குமே Ms.Kalpana தானே.